Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளையில் கூட இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி பல இடங்களில் வந்து வில்லேஜிங்கில் வீடியோ எடுத்து இந்த யூடியூப்பில் போடுறது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது, ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை நடத்தட்டும். இந்த நாளில் ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடமே அசைந்தது. எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். தெய்வ பிள்ளையே, நீங்கள் ஜெபிக்கிற இடத்துல ஆவியின் அபிஷேகம் நிரம்பட்டும், ஒரு மகிமையின் பிரசன்னம் இறங்கட்டும். ஆவியில நிறைந்த ஸ்தோத்திரம் பண்ணி அந்நிய பாஷையில் பேசி நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்க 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 ஒரு அபிஷேகத்தின் நதி ஓ ஜீசஸ் உங்க மேல கர்த்தர் ஊற்றட்டும். ரக்காமா சியாந்தரா நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிங்க. நீங்க ஜெபிக்கிற இடத்துல ஆவியானவர் பலமா இறங்குகிறார். அப்படி அக்கினி பலமா இறங்குகிறது, ஒரு பலத்த அபிஷேகம் வெளிப்படுகிறது. ஆவியில நிறைந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அற்புதத்தை அடையாளத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய விடுதலையை கர்த்தர் தருவார். சரிங்களா? கூடியிருந்த இடமே அசைந்தது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால நீங்க கூடியிருக்கிற இடம் அசையட்டும், பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்யட்டும். ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த வேளையில கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கட்டும், ஜெப மேகம் இறங்கட்டும். இந்த இடம், இந்த பிள்ளைங்க ஜெபிக்கிற இடத்துல அக்கினி பாலட்டும். ரக்கா நாமா சியாந்தர கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யுங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் கூட வழிநடத்தும் அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.